கொண்டிருக்கிறார்கள் என்பதை மக்கள் மன்றத்திலே எடுத்து சொல்லக்கூடிய கண்டன ஆர்ப்பாட்டமாக இதை நடத்தி கொண்டிருக்கிறோம். பொன்முடி இந்த சமீபத்திலே பேசிய எல்லா அந்த பேச்சையும் முழுமையாக பெரும்பான்மையான மக்கள் கண்டிப்பாக கேட்டிருப்பீர்கள். தமிழகத்திலே இதுவரை யாரும் இவ்வளவு மோசமாக பெண்களை இழிவுபடுத்தி ம- மத ரீதியாக சைவம் வைணவம் என்கின்ற அந்த அடையாளம், சைவம் என்ற அந்த மதத்தின் அடையாளமாக திருநீறு பூசிக் கொள்வதும் வைணவத்தினுடைய அடையாளமாக நாமம் போட்டுக் கொள்வதும் காலங்காலமாக பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால உருவாக்கப்பட்ட அந்த கலாச்சாரத்தை இழிவுபடுத்துகிற வகையில், அதே நேரத்தில் எல்லா நிலையில் இருக்கிற பெண்களையும் கொச்சைப்படுத்துகிற வகையில் திருநீரை அணிந்தவரையும் நாமம் போட்டவரையும் இழிவான ஒரு விபச்சாரி பெண்ணோடு ஒப்பிட்டு பேசிய அந்த பேச்சை கண்டித்தும், இதுவரை தமிழகத்தில் எந்த மேடை பேச்சாளரும் சாதாரண பேச்சாளர் கூட பேசாத ஒரு மோசமான ஒரு விமர்சனத்தை செய்த பொன்முடியை கண்டிக்கிற இந்த நிகழ்ச்சி.
ஆ
ஸ்டாலினும் இந்த அளவுக்கு பேசிய பின்னாலும் அந்த பொன்முடியை இதுவரை அமைச்சர் பதவியிலிருந்து நீக்குவதற்கு எந்த நடவடிக்கையும் ஸ்டாலின் திமுக அரசு எடுக்கவில்லை. இதே நிலை அம்மா அவர்கள் இருந்து தமிழகத்தினுடைய முதலமைச்சராக இருந்து ஒரு வார்த்தை ஒருவன் பேசியிருந்தால் அடுத்த நாள் அவன் கட்சியிலே அடிப்படை உறுப்பினராக இருக்க முடியாது.
தேவையாது எனக்கு.
அடுத்த நாள் அவன் மீது வழக்கு பதிவு செய்து சிறைக்கு அனுப்பியிருப்பார்கள். அப்படி மன உணர்வுகளை, மனித உணர்வுகளுக்கு மிகுந்த முக்கியத்துவம் மரியாதையும் கொடுத்த இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்.